இது உங்கள் காலை, உங்கள் புதிய தொடக்கம், உங்களின் அமைதிக்கான 5 நிமிடப் பயணம். மூச்சை மெதுவாக உள்ளே இழுக்கவும். உங்கள் நெஞ்சு மெதுவாக விரிவடையட்டும். மெதுவாக வெளியே விடுங்கள். உள்ளிருந்த சோர்வு எல்லாம் கரைந்து போகட்டும். மற்றொரு முறை உள்ளே இழுக்கவும், வெளியே விடுங்கள். நீங்கள் அமைதிக்குள் இறங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். காலை ஒளி உங்களுடன் ஒன்றாகிறது. ஒரு மென்மையான பொன்னொளி உங்கள் தலையின் மேல் இருந்து மெதுவாக கீழே பாய்கிறது. உங்கள் எண்ணங்களை நன்கு கழுவுகிறது. உங்கள் மனதை தூய்மையாக்குகிறது. உங்களுள் இருந்த கூச்சல் மெத்தவே மௌனமாய் மாறுகிறது. இந்த பொன்னொளி உங்களுள் அமைதியை விதைக்கிறது. நான் அமைதியாக இருக்கிறேன். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். இந்த காலை எனக்கு புதிய சக்தியை அளிக்கிறது. இன்று என் நாள். நான் அதை அழகாக வாழப்போகிறேன். சிறிது ஆழ்ந்த மூச்சை இழுக்கவும், மெதுவாக வெளியே விடுங்கள். உங்கள் கண்களை மெதுவாக திறக்கவும். உங்கள் உள்ளத்தில் ஒரு லேசான ஒளி, ஒரு மென்மையான இலகுரகத்தை உணரலாம். அது உங்கள் காலை அமைதி. இன்றைய அமைதி உங்கள் நாளை முழுவதும் அனுசரிக்கட்டும்.
பரமஜோதி பரஞ்சோதியே, உள்ளினாழம் ஒளிர்த்திடும் ஒளியே, சுத்த சத்துவ ரூபமே, சொல்லும் முன் உணர்வாய் நிற்கும் மேன்மையே.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, அழியாத அமைதி தரும் தெய்வமே. என்றும் எமக்குள் நிலை பெறுவாய், எண்ணம் ஒவ்வொன்றிலும் ஒளி பொழிவாய். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் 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 ஓம்.